அமெரிக்கா ஜனாதிபதியின் வரி விதிப்பு கொள்கை வந்து உண்மையிலே இலங்கையின் பொருளாதாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக ஏற்படுமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் வந்து உலகளாவிய ரீதியில் வந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு சில நாடுகளுக்கு சில சில வரிகள் விதிச்சிருந்திருக்காரு. அந்த வகையில் இந்தியா, சைனா, இலங்கை மற்றும் சில ஏசியா கண்ட்ரிஸுக்கு எல்லாத்துக்கும் விதிக்கும் போது இலங்கைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 44% விதிச்சிருக்காரு அவங்களுடைய நாட்டோட இறக்குமதி வரியா. ஸோ இந்த இறக்குமதி வரியா எதுக்கு 44% அவர் விதித்திருக்காரு அப்படின்னு ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் பார்க்க போனோம்னா, நம்ம நாட்டில் வந்து நாங்கள் வந்து ஏற்றுமதி பண்ணி அமெரிக்காவில் இறக்குமதி ஆகிற பொருட்களுக்கு 44%. அதே மாதிரி அமெரிக்காவில் இந்த ஏற்றுமதி பண்ணி நம்ம நாட்டில் இறக்குமதி செய்யப்படுகின்ற இந்த அமெரிக்கா பொருட்களுக்கு வந்து நாங்கள் நம்ம நாட்டில் 88% வந்து வரி விதிப்பு செய்கிறோம். ஸோ அந்த 88% இந்த வரி விதிப்பு செய்கிறதுனால அமெரிக்காவுடைய மிகப்பெரிய அந்த ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள், அதாவது இங்கே அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இங்கே இருக்க பொருட்களை வந்து பெருசாக யாருமே வாங்க மாட்டோம். ஏன்னா 88% வரி இருக்கும்போது நிறைய பேர் வாங்க மாட்டோம் தானே. அதே மாதிரி தான் அந்த 50% வந்து அமெரிக்கா ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு கிட்டத்தட்ட இலங்கையில் ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுது. அதில் கிட்டத்தட்ட அமெரிக்காவில் வந்து 44% வந்து வரி விதிக்கிறாங்க. ஸோ அந்த 44% வரி விதிக்கிறதுனால அமெரிக்காவில் வந்து இலங்கையோட அந்த பொருட்களோட பயன்பாடு குறையடையும். ஸோ இப்போ இந்த குறைவடையும் போது என்னென்ன பொருட்கள் எப்படி எல்லாமே சும்மா ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனால், நம்ம நாட்டிலேருந்து தான் இந்த ஆடைகள் எல்லாமே போகுது. ஏன்னா அந்த நாட்டில் வந்து இந்த ஆடைகள் இதை உற்பத்தி செய்கிறதுக்கான காஸ்ட் எல்லாமே ரொம்பவுமே கூடையாக இருக்கும். ஸோ நம்ம நாட்டில் வந்து அதுக்கான வரி, அதுக்கான செலவுகள், அது அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எல்லாமே ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால ஸோ அமெரிக்காவில் அங்கே ஒரு ஆடையை உற்பத்தி செய்கிறத விட இங்கேருந்து அவங்க வந்து இறக்குமதி செய்கிறதுக்கான காஸ்ட் வந்து ரொம்பவுமே குறைவு. இந்த 44% வரி விதிப்பு வந்து அமெரிக்காவில் வந்து இலங்கையிட பொருட்களோட புழக்கத்தை வந்து ரொம்பவுமே வந்து குறைவடைய செய்யும் அப்படின்ற ஒரு கணிப்பு வந்து இப்போ ரொம்பவுமே பேசப்பட்டு வருது. அதுக்கான மாற்றீடு கொள்கை, அதுக்கான நடவடிக்கைகள், அது தொடர்பான நிறைய விடயங்களை வந்து இந்த கவர்மெண்ட் இப்போ வந்து முன்னெடுத்துக்கிட்டு வராங்க. எப்படி சரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் பேசி அமெரிக்காவோட அதுக்கான கலந்துரையாடல்களை ஏற்படுறதுக்கான விஷயங்கள்லையும் இப்போ ஈடுபட்டு கொண்டு வராங்க. ஒரு பொருளை நாங்கள் வந்து விற்கும் போது அது வாங்குறதுனால தான் எங்களுக்கு ஒரு வருமானம் வரப்போகுது. அந்த வருமானம் அங்கே இல்லாத போது வந்து இலங்கையில் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தில் வந்து ஒரு வீழ்ச்சி ஒன்று ஏற்படும். ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியதுக்கான விஷயம் என்ன, சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தா ஏலாது அப்படின்னு தான் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படுகிற பொருட்களோட காஸ்ட்டு, ரேட்டு அதெல்லாமே விட இலங்கையிலேருந்து அவங்க வந்து அதை இறக்குமதி செய்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப லாபம்னே சொல்லக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு வராங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விடயங்களை மேற்கொண்டு வராங்கன்னு.